ஏற்காடு மலையகத்தின் நாகனூர் என்ற குக்கிராமத்து பள்ளி குழந்தைகளின் ஆத்திச்சூடி படிப்பதற்கே வாய்ப்பில்லாத ஆதிக்குடி மாணவர்களின் நாவில் ஆங்கிலத்தை இலகுவாக தவளவிடும் இந்த ஆசிரியர்.
What are you doing, guys?
We are playing Anjankal.
Anjangala? No, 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 no. We are playing Five Stones.
English பேசலாம் வாங்க என்று இவர் நடத்தும் யூடியூப் அலைவரிசை இதிலிருந்து பெறும் வருமானத்தை கூட மாணவர்களின் நலனுக்காக செலவிடும் இவாஞ்சலின் பேசுதல், எழுதுதல், உச்சரித்தல் மற்றும் கலை நிகழ்ச்சி நிகழ்த்துதல் என்று மொழி அறிவின் படிநிலைகளை உயர்த்தி உயர்த்தி மாணவர்கள் சுயமாய் இயங்க துணை நிற்கிறார். தமிழிலும் புலமை பெற்ற பிரிசில்லா நமது நாட்டு பாடலை தூய தமிழில் இயற்றி பதிவேற்றம் செய்ய அது உலகத் தமிழர்களின் இதயத்தில் தொற்றென பரவியது.
இனங்களும் மொழிகளும் ஆயிரம் இருந்தும் மனங்களில் பாரத தாயே.
இவரது கற்பித்தல் முறையை இந்து மற்றும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ்கள் கூட பத்தி கட்டி பாராட்டும் அளவுக்கு மொழி என்ற தொடர்பு ஊடகத்தை மாணவர்கள் தொல்லையாக கருதாமல் வெள்ளம் போல உள்வாங்கும் வகையில் செயலாற்றும் திருமிகு இவாஞ்சலின் பிரிசில்லா அவர்களுக்கு மொழித்திறன் மேம்பாட்டிற்கான ஆசிரியர் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது புதிய தலைமுறை.
திருமிகு இவாஞ்சலின் பிரிசில்லா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
கருமை நிறத்து பலகையில் வெள்ளித் துண்டாய் நகருதே, ஆசான் உங்களாலேயே ஆறாம் விரலாய் மாறுதே.
சாதாரண மலை கிராமத்தில் மலைவாழ் குழந்தைகளோட நம்மள மாதிரி இல்லை, அவங்க வெயிலெல்லாம் பார்த்தது கிடையாது. 24 மணி நேரமும் மழை, காற்று, குளிர், பனி, இப்படிப்பட்ட குழந்தைங்க மத்தியில் வேலை செய்கிறதுன்றது ஒரு பெரிய சவால் தான். அதாவது அவங்க ஸ்கூலுக்கு வர்றதே சவால் தான். ஏன்னா சாயங்காலம் 4 மணி ஆனால் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். நம்ம சாதாரணமாகவே டவுன் பஸ்ஸில் ஏறணும்னா அப்படியே நம்மளை எல்லாம் கசக்குவாங்க. ஆனால் அவங்க அந்த மழையில் சகதியில் தான் மேலே ஏறுவாங்க. புக்ஸ் எல்லாம் நனைஞ்சிருக்கும். இதில் நாங்கள் ஹோம்ஒர்க் வேறு கொடுக்கணும், அதை படிக்கணும். அடுத்த நாள் அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் உலரணும், வீட்டில் லைட் இருக்காது. இதெல்லாம் நான் இந்த ஒரு வருஷ காலமாக தான் நான் இதை பார்க்குறேன். ரொம்ப கஷ்டமான சூழல். பஸ்ஸு வராது. அந்த மழை பேஞ்சு பேஞ்சு ரோடெல்லாம் பயங்கர மோசமாக இருக்கும். வீட்டுக்கு போய் சேர்கிறதுக்கே குழந்தைங்களுக்கு 7 மணி ஆகிடும். இது ரொம்ப மோசமான ஒரு சவாலான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ், இதுதான் உலகத்தோடு தொடர்பு கொள்வது எப்படி, இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். இதை தான் நான் கையில் எடுத்தேன். அந்த ஆங்கில பாடத்தை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெண்ட்லியாக போய் எப்படி கற்றுக் கொடுக்குறது அப்படின்னு எடுத்து தான் one of the longest word in English, அதை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக் கொடுத்தேன். சூப்பர் காலிஃப்ராஜிலிஸ்டிக் எக்ஸ்பியாலிடோஷஸ் இப்படின்னா I am fine, nothing to worry அப்படின்னு அர்த்தம். இந்த வேர்டு அவங்கள ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கொண்டு போக அவங்க என்னை பார்த்து did you have your breakfast அப்படின்னு கேட்குறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா மாற மாற அவங்களுக்கு ஆங்கில பாடம் ரொம்ப இனிப்பு பாடமாக மாற ஆரம்பிச்சிச்சு. இப்படி எங்கேயோ இருந்த மலைவாழ் மக்களில் மத்தியில் வேலை செய்த எங்களையும் எங்கள் மாணவர்களையும் அங்கீகரித்த புதிய தலைமுறை டீமுக்கு மிக்க மிக்க நன்றி.
உங்களுடைய வீடியோஸ் நான் ஏற்கனவே பார்த்துருக்கிறேன். நான் ஒரு 2 மாதத்திற்கு முன்பு வரை விருதுநகர் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியராக இருந்தேன். அங்கே வந்து எங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் ரிவ்யூ மீட்டிங்கில் ஆசிரியர்களுக்கு, ஐ மீன் டீச்சர்ஸ் அண்ட் சிஇஓக்கெலாம் உங்களோட வீடியோ காட்டி இது மாதிரி நீங்களும் சின்ன சின்ன வீடியோஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லி அங்கே நிறையா பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் இன்ஸ்பயர் பண்ணலை, உங்களுடைய மற்ற ஆசிரியர்களையும் நீங்கள் இன்ஸ்பயர் பண்ணுறீங்க. முதலில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்து.